வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு Astro Rekha Insights இல் வந்துட்டு ஒரு காம்போ பயிற்சிக்கான பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம். அதன் வரிசையில் வந்துட்டு இன்னைக்கு கும்ப ராசிக்கான காம்போ பயிற்சி பார்க்கலாங்க. அதாவது இந்த வருஷம் வந்துட்டு மூன்று முக்கிய வருடக்கோள்களை வந்துட்டு அடுத்தடுத்து பயிற்சிகளை நடத்தினாங்கங்க. அதாவது வந்துட்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சியும் மற்றும் மே மாதம் 14 மற்றும் 18ஆம் தேதி வந்துட்டு குரு மற்றும் ராகு கேதுகள் பயிற்சிகள் நடந்துச்சுங்க. இதனால எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்குங்க, குரு பயிற்சி நல்லா இருக்கு, சனி பயிற்சி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுமா, அதே மாதிரி ராகு கேதுகள் எதனா தோஷத்தை கொடுக்குமான்ற டவுட்டு எல்லாருக்குமே இருக்குங்க. அதை வந்து கிளாரிஃபை பண்ற விஷயமா தான் இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதாவது அந்த அச்சத்தை தவிர்த்து அதனால என்னென்ன மேன்மைகள் கிடைக்கும்ன்றதை பார்க்க. ஸோ அதன் வரிசையில் வந்துட்டு இந்த வருஷம் வந்துட்டு உங்களுடைய ராசியிலேருந்து இரண்டாவது வீட்டில் வந்து சனி பகவானும், உங்களுடைய ஜென்மத்தில் வந்து ராகு மற்றும் ஏழாவது இடத்துல கேதுவும், உங்களுடைய ராசியிலேருந்து ஐந்தாவது இடத்துல வந்துட்டு குரு பகவானும் இருக்காருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம குரு பயிற்சி பார்க்கலாம். இந்த வருடம் உங்களுடைய ராசியிலேருந்து நான்காவது இடத்துல இருந்து ஐந்தாவது இடத்துக்கு குரு பயிற்சி போயிருக்காருங்க. குரு ஐந்தில் இருப்பது சிறப்பே. சிறு சிறு யூஸ்வலாக குரு வந்து எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டோட மேன்மைகளுடைய அவருடைய பார்க்குறவருடைய மேன்மைகளை அதிகரிக்கவே செய்வார். ஸோ அதனால வந்துட்டு அவர் பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்ஸ்தானத்தை பார்க்குறாரு, அதாவது ஒன்பதாவது இடத்தை பார்க்குறாரு, மற்றும் வந்து 11வது இடம் மற்றும் உங்களுடைய ஜென்மத்தை பார்க்குறாரு. ஸோ ஐந்தாவது இடமும் ஓரளவுக்கு சிறப்பு மிக்க இடம் தான். மற்றும் பார்வைகள் கொடுக்குற இடமும் வந்துட்டு ஒரு நல்ல இடத்தை பார்க்கறதுனால கும்ப ராசிக்கு வந்து இந்த வருஷம் குரு பயிற்சி வந்துட்டு ஒரு எக்ஸலண்டான குரு பயிற்சியாக தான் நம்ம பார்க்குறோம். ஐந்தாவது இடம் பொதுவாகவே வந்துட்டு பூர்வ புண்ணியம், அதே வந்து உங்களுடைய மேற்படிப்பு, உங்களுடைய குழந்தை, குழந்தை வழி வர நியூஸு, உங்களுடைய கேம்லிங், உங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதே மாதிரி காதல், இது எல்லாம் குறிக்கிற இடம் ஐந்தாம் இடமுங்க. அந்த இடத்துல குரு போக்குறதுனால, அதுவும் ஒரு பாசிட்டிவான குரு அங்கே இருக்கிறதுனால இதனுடைய விஷயங்கள் கண்டிப்பாக மேன்மைகள் அடைய செய்வாங்க. ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைம் வந்துட்டு லாப மேன்மைகள் கண்டிப்பாக இந்த குரு பகவான் கொடுக்கவே செய்வார். ஸோ தொலைதூர பயணங்களுக்காக வேண்டியிருந்தவங்களுக்கு இந்த டைம் அதுக்கான ஒரு பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீகத்துல உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்க செய்யும் நேர்களே. மற்றபடி ஐந்தாவது இடம் உங்களுடைய குழந்தைக்காக வேண்டியிருந்தவங்களுக்கு தாமதங்கள் நீக்கி இந்த டைம் வந்துட்டு அதுக்கான ஒரு பாசிபிலிட்டி, அதாவது கன்சீவ் ஆகிற பாசிபிலிட்டிஸ் குரு பகவான் கொடுக்கவே செய்வார். ஸோ குழந்தை வழி வந்துட்டு ஒரு மகிழ்ச்சிகரமான நியூஸு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கவே செய்யும் நேர்களே. காதல், இது வந்துட்டு லவ் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல டைமாக தான் பார்க்குறோம். ஸோ இத்தனை நாள் இருந்த இடர்வுகள் நீங்கி இப்போ வந்துட்டு உங்கள் வீட்டிலேருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கிற டைமாக தான் இந்த லவ் பண்ணுறவங்களுக்கு நம்ம பார்க்குறோம். ஸோ ஐந்தாவது இடம் காதல் இடம் தான். அந்த இடத்துல குரு இருக்கிறதுனால அதன் மூலியமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் நேர்களே. மற்றபடி குரு வந்துட்டு உங்களுடைய ஐந்தாம் பார்வையை அவருடைய ஒன்பதாவது இடத்தை பார்க்குறாருங்க. ஒன்பதாவது இடம் நார்மலாக வந்து லக்கு, ஃபார்ச்சூன், தந்தை வழி உறவுகள், லாங் டிஸ்டன்ஸ் டிராவல், ஒரு ஆன்மீக தேடல், இது எல்லாம் குறிக்கிற இடம் ஒன்பதாவது இடமுங்க. அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக மேன்மைகள் கண்டிப்பாக இந்த குரு பகவான் கொடுக்கவே செய்வார்.
ஸோ இத்தனை நாள் லாங் ட்ராவல் வேண்டி இருந்தவங்களுக்கு இந்த டைம் கண்டிப்பாக எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒரு பாசிபிள் அதிகரிக்கவே. தந்தை வழி உறவுகள் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு நட்பு கரம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஹெல்பிங் ஹேண்ட் அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நேர்களே. ஆன்மீக தேடல் இருக்கிறவங்களுக்கு இல்லை ஒரு வந்துட்டு ஆன்மீக பயணம், ஒரு பக்தி பயணம், சில சில பேர் வந்து கோயில்களுக்கெல்லாம் போகணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைம் நீங்கள் கண்டிப்பாக எக்ஸிக்யூட் பண்ணால் அதுக்கான ஒரு பாசிபிலிட்டியான ஒரு டைமாக தான் நம்ம இங்கே பார்க்குறோம். மற்றபடி குரு பகவான் உங்களுடைய 11வது வீட்டை பார்க்குறாருங்க. 11வது இடம் பொதுவாக லாபஸ்தானம்ங்க. உங்களுடைய தொழில் புரிவர்களுக்கு லாபத்தை கொடுக்குற இடம் வந்து 11வது இடம். நட்பு வளையம், நட்பு வளையத்தை இன்க்ரீஸ் பண்ணுவார். அதன் மூலியமா லாபத்தை கொடுக்குற இடம். மூத்த சகோதரர்கிட்ட வந்துட்டு கண்டிப்பாக ஒரு நட்பு கரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நேர்களே. ஸோ இங்கேயும் வந்துட்டு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் தான் குரு பகவான் கொடுக்குறாரு. மற்றவன் உங்களுடைய ஜென்மத்தை பார்க்குறாருங்க. ஜென்மத்தில் பார்க்கறதுனால இப்போ வந்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த மனிதர்களாக உங்களால் எல்லாத்தையும் கிளாரிட்டி தாட் ப்ராசஸ், உங்களுக்கு வந்து கிளாரிட்டி திங்கிங்கை வந்து கண்டிப்பாக இந்த குரு பகவான் கொடுக்கவே செய்வார். ஸோ உங்களுடைய சமூகத்துலேயும் வந்துட்டு உங்களுக்கு ரெஸ்பெக்ட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிற டைமாக தான் நம்ம இங்கே பார்க்குறோம். மற்றபடி ராகு பகவான் அங்கேயே இருக்காருங்க. ராகு வந்துட்டு அங்கே இருக்கிறதுனால, அது குரு பார்த்தா ராகுவாக இருக்கிறதுனால கான்ஃபிடென்ஸ் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுற டைமாக தான் நம்ம பார்க்குறோம். அதனால உங்களுடைய சொல்வாக்கு, செல்வாக்கு, உங்களுடைய சொசைட்டியில் இருக்கிற ரெப்புடேஷன் கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணவே செய்வார் இந்த ராகு பகவான். மற்றபடி கேது பகவான் 7வது இடத்துல இருக்காருங்க. 7வது இடம் பொதுவாகவே கணவன் மனைவி ஸ்தானம். கேது இருக்கிறது வந்து சிறு சிறு பிரச்சனைகள் கண்டிப்பாக கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகள் உருவாக்க தான் செய்யும். அதே மாதிரி வந்துட்டு பார்ட்னர்ஷிப்லையும் சிறு சிறு இடர்வுகள் வந்து கண்டிப்பாக கிரியேட் பண்ணுவார் இந்த கேது பகவான். அதை கருத்தில் கொண்டு அதற்கான தக்க நடவடிக்கை நீங்கள் கண்டிப்பாக எடுக்க வேண்டும் நேர்களே. மற்றபடி உங்களுடைய சனி பகவான் உங்களுடைய 2வது வீட்டில் இருக்காருங்க. உங்களுக்கு ஸ்டில் ஏழரை சனியில தான் நீங்கள் இருக்கீங்க. இப்போ வந்து குருவோட வீட்டில் இருக்காரு இந்த சனி பகவான், அது 2வது இடத்துல இருக்காரு. மற்றபடி லாஸ்ட் 2.5 வருடமா வந்துட்டு ஜென்மத்துல குரு இருந்தாருங்க. இந்த லாஸ்ட் 2.5 வருஷமா வந்துட்டு காரிய தடை, உங்களால கிளாரிட்டி திங்கிங் பண்ண முடியாம உங்களுக்கே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்தவங்களுக்கு கண்டிப்பா இந்த சனி இரண்டில் போறது வந்துட்டு அதற்கான இடர்வுகளை நீக்கி ஒரு மேன்மை அடையிற இடத்தை தான் போறாரு. ஸோ தடைப்பட்ட இருந்த மணிலாம் இப்போ கண்டிப்பாக உங்களால் கலெக்ட் பண்ண முடியும். ஸோ எங்கெங்க மணி லாக்காக இருந்துச்சோ அதெல்லாம் ரிலீஸ் ஆக தான் செய்யும். அதே மாதிரி தொழிலில் வந்துட்டு கொஞ்சம் மேன்மைகள் அடைய தான் செய்யும் இந்த நேரத்தில். மற்றபடி சனி வந்துட்டு குருவோட வீட்டில் இருக்கிறதுனால இங்கே வந்து சனி வந்து பெருசாக கெடுதல்கள் பண்ணுறது இல்லைங்க. அதே மாதிரி இந்த வருஷம் வந்துட்டு குருவோட திரிகோணத்துல ராகுவும் ராகுவோட திரிகோணத்துல குருவும் இருக்கிறதுனால சனியும் வந்து குருவோட வீட்டில் இருக்கிறதுனால ஒரு பாசிட்டிவான பலன்கள் எல்லாருக்கும் நம்ம பார்க்குறோம். இது ஒரு பொதுப்படையான பலன்கள் மட்டுமே நேர்களே, உங்களுடைய கோச்சார பலன்கள் மட்டும்தான். மற்றபடி உங்களுடைய தசாபுக்தி நன்றாக இருப்பின் அதற்கு ஈடு கொடுக்கும் வகையில் தான் இந்த கோச்சார பலன்கள் அமையும். நன்றி நேர்களை, மீண்டும் அடுத்த காணொலியில் வந்து மற்ற ராசிக்கான பேச்சுக்களுடன் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.